Welcome to Nila's Kitchen. இப்போ நான் Idli Podi வறுக்க போகிறேன். 1/2 கிலோ உளுந்து எடுத்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிறேன். 100 கிராம் மிளகா வத்தல் வறுத்துக்கலாம். காரம் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் மிளகா போடுங்க, இல்லைன்னா கம்மி பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு 200 கிராம், இதை வறுத்துக்கலாம். பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்து வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். நல்லா பொரிஞ்சு வரும், வாசமாக இருக்கும். அப்போ எடுத்துடுறேன், நான் எடுத்து வச்சிடுறேன். கருவேப்பிலை ஒரு பிடிச்சபடி. இது நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இது மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துட்டு எல்லாத்தையும் நுணுக்கிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. அரைச்சாச்சு. உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகாய் பொடி. தனி மிளகாய் பொடியில் கருவேப்பிலை போட்டு அரைச்சிட்டேன். சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ நம்ம கரெக்டாக இருக்கும். ஒரு 1.25 ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறமா செக் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம் நம்ம. காரமும் நான் இந்த அளவு எடுத்து வச்சுருக்கேன். வேணும்னா நம்ம அப்புறமா போட்டுக்கலாம். கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். சூப்பராக Idli Podi தயாராகிருச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.